எங்கள் தினசரி அப்பம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? பணத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்துள்ளீர்களா அல்லது மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்களா? நீங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களுக்கு நல்ல முடிவை தருவார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி ஆண்டவர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு அநேகர் மனிதர்களை நம்பி தங்கள் காரியங்கள் வாய்க்காமல் போனதுதான் அதிகம். பிரியமானவர்களே, சில நேரங்களில் நீங்கள் நம்பிக்கை இழக்கும் நிலை வருவது போன்று தோன்றும். கலங்காதீர்கள். நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. உங்களுடைய வருங்காலம் வளமானதாக இருக்கும். உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. விசுவாசியுங்கள். ஆமென்.